ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு கப் கோதுமை மாவில் டீ போடுற பாத்திரத்தில் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு பனானா கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டீ போடுற பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். டீ போடுற பாத்திரம் எடுக்கும்போது நீங்கள் அலுமினியம் பாத்திரமும் எடுக்கலாம், ஸ்டீல் பாத்திரமும் எடுக்கலாம். ஸ்டீல் பாத்திரம் எடுத்தீங்கன்னா நல்லா அடிக்கனமாக இருக்கணும். ரொம்ப தின்னாக இருக்கிற பாத்திரம் கண்டிப்பாக எடுக்காதீங்க. ரொம்ப தின்னாக இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு பதில் குக்கர் எடுத்து அதே மாதிரி பேக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் தடவிட்டு இதில் வந்து மாவு தூவி நல்லா இந்த மாதிரி டஸ்ட் பண்ணணும். அப்போதான் நமக்கு கேக் எடுக்கும்போது ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ இதுக்கு மேலே ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ண பட்டர் ஷீட் வந்து நான் போட்டிருக்கேன். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா அதுக்கு பதில் ஏ ஃபோர் ஷீட்டில் நல்லா எண்ணெய் தடவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ பட்டர் ஷீட்டுக்கு மேலேயும் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கணும். இப்போ இந்த பாத்திரம் வந்து இருக்கட்டும். இப்போ கேக் பேட்டர் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு பழம் வந்து சேர்த்துருக்கேன். நல்ல பழுத்த வாழைப்பழமாக சின்ன பழமாக நான் ரெண்டு வாழைப்பழம் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் இனிப்புக்காக அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக கால் கப் சன்ஃப்ளவர் ஆயில், ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை வந்து ஒரு முட்டை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால கேக்கில் வந்து எக்கோட ஸ்மெல்லே இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதில் வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இதில் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு இது கூட அரை கப் பால் சேர்த்து இதை நல்லா அடிக்கணும். நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும் இந்த பேட்டர். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்ச டீ போடுற பாத்திரத்தில் இதை வந்து ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் பேட்டர். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாக இருந்தாலும் உங்களுக்கு கேக் வந்து ஒழுங்காக வராது. இந்த பதத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் பாதி அளவு தான் இருக்கணும். அப்போதான் நமக்கு பொங்கி வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போதான் நமக்கு ஏர் பபிள்ஸ்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு கரெக்டான மூடி போட்டுறணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பழைய தோசை தவா வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு தோசை தவா போட்டுட்டு பேக் பண்ணீங்கன்னா தான் நமக்கு நல்லா கரெக்டாக பேக் ஆகி கிடைக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் இதை கரெக்டாக சென்டரில் வச்சு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணணும். இதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சிங்கன்னா தான் நமக்கு டக்குன்னு பேக் ஆகி கிடைக்கும். இப்போ இதுக்கு மேலே ஒரு வெயிட் போட்டு இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் பேக் ஆகணும்.
இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நட்ஸ் வந்து மேலே வந்து போட்டிருக்கேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இந்த மாதிரி நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து பொடியாக கட் பண்ண நட்ஸ் வந்து நான் மேலே போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாக்லேட்டை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம், சாக்கோ சிப்ஸ் சேர்க்கலாம், எது வேணாலும் நம்மளோட விருப்பம்தான். இந்த நட்ஸு சாக்கோ சிப்ஸ் வந்து சேர்க்காம கூட நம்ம செய்யலாம். பனானா கேக் வந்து அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ நட்ஸு எல்லாமே போட்டுட்டு இதை வந்து திரும்ப ஒரு இருபது நிமிஷம் நல்லா பேக் பண்ணணும். ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகும் இது பேக் ஆகிறதுக்கு. இப்போ மேலே வந்து நட்ஸ் போட்டுட்டு மூடி போட்டு திரும்பியும் வெயிட் போட்டு வச்சிடலாம். இது நல்லா பேக் ஆகட்டும். இப்போ ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ இதை ஒரு டூத் பிக் வச்சு செக் பண்ணி பார்க்கணும். இந்த அளவுக்கு கேக் வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு டூத் பிக்கை வச்சு சென்டர்ல இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாம இருக்கணும். இப்போ கேக் வந்து சூப்பராக பேக் ஆகிட்டு இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் வெளியே எடுக்கணும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் எடுக்கணும். இப்போ கேக் வந்து நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கு அப்புறம் கத்தி வச்சு இதோட சைடில் வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு தான் நம்ம வந்து வெளியே எடுக்கணும். அப்போதான் நமக்கு கேக் வந்து உடையாம அழகா வரும். இப்போ ஒரு பிளேட்ல இந்த மாதிரி தட்டினீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அடியில் மட்டும் கொஞ்சமாக இந்த மாதிரி டார்க்காக வந்திருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பட்டர் ஷீட்டை வந்து எடுத்துட்டு நம்ம அதை மட்டும் கட் பண்ணிடலாம். நம்ம ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணதுனால தான் அடியில் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது. அலுமினியம் டீ பாட் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு டார்க் ஆகாது. அவ்வளோதான், சூப்பரான பனானா கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. டீ போடுற பாத்திரத்திலேயே ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து மெஷர்மெண்ட்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொன்ன எல்லா பொருளும் கரெக்டாக ஆட் பண்ணி செஞ்சீங்கன்னா தான் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. டீ போடுற பாத்திரத்திலேயே ரொம்ப சிம்பிளான வாழைப்பழ கேக் வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வாழைப்பழ கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வாழைப்பழம் ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஒரு கப் கோதுமை மாவில் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான கேக் ரெசிபி கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வாழைப்பழ கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன்.
பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு பனானா ஸ்நாக் தான் செய்ய போகிறோம். கடாயிலேயே ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாய் எடுத்திருக்கேன். அதில் சுற்றி நல்லா எண்ணெய் தடவி எடுக்கணும். எல்லா சைடும் நல்லா எண்ணெய் தடவுனீங்கன்னா தான் கேக் பேக் ஆனதுக்கப்புறம் ஒட்டாமல் வரும். இப்போ எண்ணெய் நல்லா தடவுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை இது மேலே அப்படியே சேர்க்கணும். இந்த மாதிரி சர்க்கரை போடுறதுனால நமக்கு நல்லா கேரமல் ஆகி வரும் பேக் ஆனதுக்கப்புறம். இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச வாழைப்பழத்தை இதுக்கு மேலே அப்படியே வைக்கணும். சுற்றி இந்த மாதிரி வைக்கணும். இப்போ எல்லா வாழைப்பழமும் ரெடியா இருக்கு. இப்போ இது இருக்கட்டும். கேக் பேட்டர் வந்து ரெடி பண்ணணும். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்து அதுல ஒரு முட்டை சேர்த்திருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திருக்கேன். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்திருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத ஆயிலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறம் முட்டையோட மணம் வராம இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்திருக்கேன். இதை நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வெனிலா எசன்ஸ் வந்து சேர்க்கணும். இப்போ வெனிலா எசன்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா இதை பீட் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். நான் முக்கால் கப் அளவுக்கு கோதுமை மாவுல தான் இந்த கேக் வந்து செஞ்சிருக்கேன். அதனால முக்கால் கப் கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், பாதி டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சிடணும். நல்லா சலிச்சுட்டு செஞ்சீங்கன்னா தான் கேக் வந்து நல்லா ஸ்மூத்தா இருக்கும். இப்போ இதை மெதுவா ஒரே பக்கமா நல்லா கலந்து விடணும். இப்போ நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நல்ல கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கோங்க. அப்பதான் நல்ல கேக் வந்து டேஸ்டா இருக்கும். ஒரு அரை கப்பு போல பால் தான் நம்ம இதுக்கு தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமா பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது நல்ல ஸ்மூத்தான பேட்டரா இருக்கணும். அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அரை கப்பு போல பால் வந்து நமக்கு தேவைப்படும். இப்போ கேக் பேட்டர் வந்து ரெடியா இருக்கு. இப்போ கடைசியா கேக் நல்லா பொங்கி வர்றதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து சேர்த்திருக்கேன். லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால கேக்கு நல்லா சாஃப்டா இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச கடாயில இதை அப்படியே ஊத்திரணும். இந்த வாழைப்பழத்துக்கு மேலேயே இதை அப்படியே ஊத்திரணும்.
இப்போ இதுக்கு கரெக்டான மூடி போட்டுட்டு ஸ்டவ்ல வந்து பேக் பண்ண போறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு தோசை தவா போட்டுட்டு அதுக்கு மேல இந்த கடாயை வச்சு இதை ஒரு இருபது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தா போதும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சீங்கன்னா போதும், கரெக்டா இருக்கும். இந்த ஹோல் வழியா நமக்கு ஏர் எல்லாம் வெளியே போறதுனால இதை வந்து ஒரு பேப்பர் வச்சு அடைக்கணும். அப்பதான் நமக்கு சட்டுன்னு பேக் ஆகி கிடைக்கும். இப்போ இது ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு. கேக்கு சூப்பரா பொங்கி வந்திருக்கு. இப்போ சென்டர்ல ஒரு டூத் பிக் வச்சு செக் பண்ணி பார்க்கணும். டூத் பிக்ல கொஞ்சம் கூட ஒட்டாம சூப்பரா வந்திருக்கு. இப்போ கேக் வந்து ரெடி ஆயிட்டு இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நமக்கு கடாயில இருந்து வெளியே எடுக்கணும். அப்பதான் நமக்கு கேக் உடையாம வரும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வெளியே எடுத்துடலாம். நம்ம நான்ஸ்டிக் கடாய் யூஸ் பண்ணதுனால கொஞ்சம் கூட ஒட்டாம சூப்பரா வந்திருக்கு. லைட்டா இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு எடுத்து விட்டாலே சூப்பரா வந்துரும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திர வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சாஃப்டான கோதுமை மாவு வாழைப்பழ கேக் வந்து ரெடி ஆயிட்டு ரொம்ப ஈஸியா ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நான் சொன்ன இதே அளவுகள்ல நீங்களும் இந்த வாழைப்பழ கோதுமை கேக் ரெசிபியை வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம போட்ட சர்க்கரை எல்லாமே கேரமல் ஆகி சூப்பரா வந்திருக்கு. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டா சூப்பரா வந்திருக்கு. இந்த கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வாழைப்பழ கோதுமை கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா எல்லாருமே நான் சொன்ன இதே அளவுகள்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டா சூப்பரா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு வாழைப்பழ கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துருக்கேன். வெனிலா எசன்ஸ் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதில் ஏலக்காய் கூட ரெண்டு வந்து சேர்க்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு இனிப்புக்காக அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன்.
கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக கால் கப் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து இந்த அளவுக்கு பீட்டர் வச்சு நல்லா ஸ்மூத்தாக அடித்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இதில் ரெண்டு சின்ன சைஸ் வாழைப்பழம் வந்து நான் சேர்த்துருக்கேன். வாழைப்பழம் நல்ல பழுத்த வாழைப்பழமாக சேர்க்கணும். நல்ல ஸ்வீட்டான வாழைப்பழமாக சேர்த்துக்கோங்க. நான் சின்ன சைஸ் வாழைப்பழமாக இருக்கிறதுனால ரெண்டு வாழைப்பழம் வந்து நான் சேர்த்துருக்கேன். வாழைப்பழம் சேர்த்துட்டு இது கூட கால் கப் பால் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். கால் கப் பால் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பேட்டர் வந்து இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். இப்போ இதில் அரை கப் மைதா சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு ஒரே பக்கமாக நல்லா கலந்திங்கன்னா போதும், நமக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். இதில் எந்த ஒரு கட்டிகளும் இருக்கக்கூடாது, நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும் இந்த பேட்டர். இப்போ இதை நல்லா கலந்தா போதும், நமக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். இப்போ கேக் பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ கேக் பேக் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி டீ போடுற பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து நான்ஸ்டிக் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அலுமினியம் பாத்திரம் கூட எடுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு பட்டர் பேப்பர் வந்து அடியில் வந்து போட்டிருக்கேன். பட்டர் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே நல்லா எண்ணெய் தடவிடணும். எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை இதில் ஊற்றிடலாம். இப்போ கேக் பேட்டரை இதில் ஊற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு ஏர் பபிள்ஸ் வந்து அங்கங்கே இல்லாமல் இருக்கும். கேக் பேட்டரோட பதம் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு கேக் வந்து கரெக்டாக வரும். இப்போ கேக்கை வந்து எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு பழைய தோசை தவா வந்து போட்டிருக்கேன். பழைய தோசை தவாவாக போட்டுக்கோங்க. அதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஹீட்டில் இந்த மாதிரி கரெக்டாக சென்டரில் வைக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். இப்போ அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். டோட்டலாக ஒரு முப்பது நிமிஷம் ஆகும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ சென்டர்ல மட்டும் குக் ஆகாம பேக் ஆகாம இருக்கு. இப்போ சென்டர்ல ஒரு டூத் பிக் விட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா குக் ஆகலை. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா பேக் ஆகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம்.
இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பட்டர் பேப்பரை வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், அடிப்பாகம் எதுவுமே கரிஞ்சு போகாமல் சூப்பராக வந்திருக்கு. சூப்பரான டெக்ஸ்சரில் பனானா கேக் வந்து நம்ம டீ போடுற பாத்திரத்துலேயே ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணலாம். இப்போ பட்டர் பேப்பரை மெதுவாக எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் வாழைப்பழ கேக் வந்து ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த வாழைப்பழ கேக் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த பனானா கேக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்ப டேஸ்டான ஒரு பனானா கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஓவன் இல்லாமல் குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த ஜார் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். இது கூட முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு முப்பது செகண்ட் ஹை ஸ்பீடில் அடித்து எடுக்கணும். இந்த மாதிரி உப்பு வெனிலா எசன்ஸும் சேர்த்து அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு முட்டையோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்துட்டு இது நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வர்ற மாதிரி அடிச்சதுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்கணும். இது கூடவே நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு பழம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பழம் வேணாலும் சேர்க்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடணும். வாழைப்பழம் சேர்த்ததை நல்லா அரைச்சிடணும். அப்போதான் நமக்கு அங்கங்கே கட்டிகள் இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு அலசல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் மைதா சேர்த்திருக்கேன். மைதாக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இது நல்லா சலிச்சு எடுத்துடணும். நல்லா சலிச்சுட்டு சேர்த்திங்கன்னா தான் கேக் வந்து நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். அங்கங்கே கட்டிகள் இல்லாமலும் இருக்கும். இப்போ இது நல்லா சலிச்சதுக்கப்புறம் இதை ஒரு விஸ்க் வச்சு மெதுவாக மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும்.
இப்போ இதை ஒரே பக்கமாக நல்லா கலந்து விடணும். இது நல்லா கெட்டியானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறணும். பால் வந்து எப்போதுமே நல்லா கெட்டியான பால் வந்து கேக்கு செய்யும்போது சேர்த்துக்கோங்க. அப்போதான் கேக்கு நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ பால் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கேக்கோட பதம், கேக் பேட்டரோட பதம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். அப்போதான் நமக்கு கேக் வந்து பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் வரும். இந்த அளவுக்கு நமக்கு ஸ்மூத்தாக இருக்கணும் கேக் பேட்டர். இப்போ குக்கரை வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம். நான் ரெண்டு லிட்டர் ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்ச பட்டர் பேப்பரை வந்து போட்டுடலாம். பட்டர் பேப்பர் உங்ககிட்ட இல்லைன்னா அதுக்கு பதில் ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் வந்து போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் தடவிட்டு போடணும். அப்போ தான் உங்களுக்கு ஏ ஃபோர் ஷீட்டுக்கு அடியில் கேக் பேட்டர் வந்து போகாமல் இருக்கும். இப்போ இதுக்கு மேலேயும் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை இதில் ஊற்றிடணும். இதை நல்லா கலந்துட்டு இதை ஊற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போதான் நமக்கு ஏர் பபிள்ஸ் வந்து அங்கங்கே இல்லாமல் இருக்கும். இதுலேயே நீங்கள் பொடியாக கட் பண்ண நட்ஸோ இல்லை சாக்கோ சிப்ஸோ எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்க்கலாம். நான் வந்து மேலே மட்டும்தான் சாக்கோ சிப்ஸ் வந்து போட்டிருக்கேன். அதுவும் நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும், இல்லைன்னா உங்களுக்கு கேக்கோட அடியில் போய் தங்கிரும். இப்போ இதை நல்லா தட்டி கொடுத்துட்டு குக்கரோட மூடி போட்டுடலாம். குக்கர் வந்து கேஸ்கட் வந்து போடணும், விசில் வந்து போடக்கூடாது. நான் எப்போதுமே கேஸ்கட் போட்டு தான் செய்வேன். அப்போதான் கேக் வந்து பெர்ஃபெக்டாக வரும். விசில் வந்து கண்டிப்பாக போடக்கூடாது. விசில் போட்டிங்கன்னா கேக் ஒழுங்காக வராது. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பழைய தோசை தவா வந்து போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு மேலே மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கரை வந்து கரெக்டாக சென்டரில் வைக்கணும். சென்டரில் வச்சு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் பேக் பண்ணி எடுத்து பார்த்தா போதும், சூப்பரான கேக் வந்து ரெடி ஆயிரும். சென்டரில் வைக்கணும். லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சா போதும், கேக் வந்து சூப்பராக பேக் ஆயிரும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. கேக்கு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து குக் ஆகாமல் இருக்கும், நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதை திரும்பியும் மூடி வச்சு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா இந்த அளவுக்கு பொங்கி வந்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் வந்து போட்டிருக்கேன். உங்ககிட்ட சாக்கோ சிப்ஸ் இல்லைன்னா சாக்லேட்ஸை பொடியாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்க்கலாம். சாக்லேட்ஸ் வந்து பனானா கேக்கோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். அந்த சாக்லேட் ஃப்ளேவரோட பனானா கேக் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் வந்து மேலே போட்டிருக்கேன். இதை போட்டதுக்கு அப்புறமா திரும்பியும் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் பேக் பண்ணிடலாம்.
டோட்டலாக ஒரு முப்பது நிமிஷம் பேக் பண்ணால் போதும், கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ சென்டரில் ஒரு டூத்பிக் வச்சு செக் பண்ணி பார்க்கணும். சென்டர்லேயும் இந்த மாதிரி குத்தி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு கேக்கு வந்து உள்ளே நல்லா குக் ஆகிருக்கான்னு தெரியும். இப்போ டூத்பிக்கில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம குக்கர்ல இருந்து வெளியே எடுக்கணும். அப்போதான் நமக்கு ஒட்டாம வரும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் எடுக்கணும். இப்போ கேக் வந்து நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு கத்தி வச்சு இதோட ஓரங்களை எடுத்து விட்டுட்டு இதை வந்து ஒரு பிளேட்ல மாத்திடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டா சூப்பரா வந்திருக்கு. அடிபாகம் எதுவுமே கரிஞ்சு போகாம குக்கர்ல கொஞ்சம் கூட ஒட்டாம சூப்பரா வந்திருக்கு. இப்போ பட்டர் பேப்பரை மெதுவா எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டா சூப்பரா வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ இதை கட் பண்ணி சர்வ் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சாஃப்டான சூப்பரான சாக்கோ சிப் பனானா கேக் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பனானா கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம வீட்டிலேயே ஈஸியாக குக்கரில் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகள்ல நீங்களும் இந்த பனானா கேக் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பனானா கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.